வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் முதலீடு செய்ய வருமாறு சீன முதலீட்டாளர்களுக்கு ஜனாதிபதி அழைப்பு. ஹம்பாந்தோட்டையில் சீனாவின் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் எட்டப்பட்டது உடன்பாடு. குழந்தைகளிடையே அதிகரிக்கும் நோய், மருத்துவர்கள் விடுத்த எச்சரிக்கை. ஜாலில் அனுர ஆதரவாளர்கள் மீது சரமாரியான வாள்வெட்டு தாக்குதல். இலங்கையில் கடந்த வருடத்தில் இருபத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒரு சுற்றி வளைப்புகள், இருபத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று வழக்குகள் தாக்கல். பட்டதாரிகளின் கனவுகளுக்கு அரசு உயிர் கொடுக்குமா? ஜாலில் கவனஈர்ப்பு. மன்னாரில் பலப்படுத்தப்பட்ட பாதுகாப்பு, வாகனங்களை சோதனை செய்யும் நடவடிக்கையில் போலீசார். கனமழையால் அம்பாறையில் வயல் நிலங்கள் நாசம். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. பூட்டப்பட்ட வீட்டில் அழுகிய நிலையில் மீட்கப்பட்ட அரசு ஊழியரின் சடலம் மட்டக்களப்பில் சம்பவம்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழ்நாடு இணைவும். இனி தொடர்வன விரிவான செய்திகள். நிலையான வலுவான ஆட்சி மற்றும் வெளிப்படைத்தன்மையுள்ள பொருளாதாரத்தை கொண்ட இலங்கையில் முதலீடு செய்ய வருமாறு சீன முதலீட்டாளர்களுக்கு ஜனாதிபதி anurakumaradissanayake அழைப்பு விடுத்துள்ளார்.
அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் இணைந்து இன்று ஏற்பாடு செய்திருந்த முதலீட்டு அமர்வில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இவ்வாறு அழைப்பு விடுத்தார். சீன ஜனாதிபதி சி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் சீனாவிற்கு நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் விஜயத்தின் மூன்றாம் நாளுடன் இணைந்ததாக இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த மாநாட்டில் சீன டியான்பிங் இன்கார்பரேஷன், சீன ஹார்பர் பொறியியல் நிறுவனம், சீன தொலைத்தொடர்பு நிர்மாண கம்பெனி லிமிடெட், சீன பெட்ரோ கெமிக்கல் கூட்டுத்தாபனம், மெடலர் ஜிகல் கோஆபரேஷன் ஆஃப் சைனா நிறுவனம், சீன சிவில் பொறியியல் நிர்மாண கூட்டுத்தாபனம், சீன எனர்ஜி இன்டர்நேஷனல் குழுமம் நிறுவனம் மற்றும் குவாங்சு போக்குவரத்து குழுமம் உட்பட பல முன்னணி சீன நிறுவனங்கள் பங்கேற்றன. அந்த நிறுவனங்களின் தலைவர்களுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுமூகமான கலந்துரையாடல்களில் ஈடுபட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
அம்பாந்தோட்டையில் மூன்று தசம் ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர் முதலீட்டில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை அமைப்பதற்கான ஒப்பந்தத்தில் இலங்கையின் மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சும் சீனாவின் சினோபெக் நிறுவனமும் கைச்சாத்திட்டுள்ளன.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தற்போதைய சீன விஜயத்தின் போது இந்த ஒப்பந்தம் கைச்சாதிடப்பட்டது. இது அரசாங்கத்தால் பாதுகாக்கப்பட்டு அதிகூடிய வெளிநாட்டு முதலீட்டை குறிக்கும் என்று ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. முன்மொழியப்பட்ட எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் இரண்டு லட்சம் பீப்பாய்கள் எண்ணெய் திறன் கொண்டது. அதில் கணிசமான அளவு ஏற்றுமதி செய்யப்பட திட்டமிட்டுள்ளது. சீனாவிடமிருந்து இலங்கைக்கு கிடைத்துள்ள இந்த பாரிய முதலீடு நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கும் அம்பாந்தோட்டை பிரதேசத்தில் உள்ள குறைந்த வருமானம் பெறும் மக்கள் மற்றும் முழு இலங்கை மக்களின் வாழ்வாதாரத்தை வலுப்படுத்துவதற்கும் பங்களிக்கும் என ஊடகப் பிரிவு தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
இந்தியா மற்றும் இலங்கையுடன் இணைந்து நிறுவப்பட்ட ட்ரெயின்கோ பெட்ரோலியம் டெர்மினல் லிமிடெட் நிறுவனம் மூலம் திருகோணமலை எண்ணெய் குதங்கள் அபிவிருத்தி செய்யப்படும் என வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார்.
திருகோணமலை எண்ணெய் குதங்கள் வளாகத்திற்கான கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டதன் பின்னர் ஊடகங்கள் மத்தியில் உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். புதிய அரசாங்கத்தின் வலுசக்தி கொள்கை மற்றும் திட்டத்திற்கு இணங்க திருகோணமலையில் உள்ள எண்ணெய் குதங்கள் மூலம் நாட்டிற்கு அதிக அளவு அந்நிய செலவாணியை ஈட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா மற்றும் இலங்கையுடன் இணைந்து நிறுவப்பட்ட ட்ரின்கோ பெட்ரோலியம் டெர்மினல் லிமிடெட் நிறுவனத்தின் கீழுள்ள அறுபத்தி ஒரு குதங்களில் நான்கு குதங்கள் அபிவிருத்தி செய்யப்படவுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் உள்ள குழந்தைகளிடையே நீரிழிவு நோய், உயர் இரத்த அழுத்தம், கல்லீரல் நோய்கள், நுரையீரல் நோய்கள் என்பன தற்போது அதிகரித்து வருவதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
இது தொடர்பில் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர மருத்துவ பீடத்தின் குழந்தை மருத்துவத்துறையின் பேராசிரியர் டுவந்தி பெரேரா தெரிவிக்கையில், அதன்படி பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை தொற்றா நோய்களில் இருந்து பாதுகாப்பதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். குழந்தைகள் ஆரோக்கியமான உணவை பின்பற்ற ஊக்குவிப்பது அவசியம் என்றும் பேராசிரியர் வலியுறுத்தியுள்ளார். கூடுதலாக குழந்தைகளிடையே மனநிலை தொடர்பான நோய்களும் தொடர்ந்து பதிவாகி வருவதாக சுகாதார அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதற்கிடையில் இதுகுறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த யுனிசெப் கல்வி அமைச்சகம் மற்றும் சுகாதார அமைச்சின் தொற்றா நோய் பிரிவு ஆகியவை இணைந்து பாடசாலை மாணவர்களிடையே அறிவுத்திறன் சம்பந்தமான போட்டியை ஏற்பாடு செய்துள்ளன. இப்போட்டியின் இறுதி சுற்று இருபத்தி ஐந்தாம் தேதி கொழும்பில் நடைபெற உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்தி ஆதரவாளர்கள் மீது யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியில் வாள்வெட்டு தாக்குதல் ஒன்று நேற்றைய தினம் நடாத்தப்பட்டுள்ளது.
இச்சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, பருத்தித்துறை கொட்டடியை சேர்ந்த தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளருக்கு தொலைபேசியில் தொடர்பு எடுத்த நபரொருவர், நீதானே தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர், கரையோர பகுதிகளில் தேசிய மக்கள் சக்திக்காக வேலை செய்கின்றாய், உங்களது இடத்திற்கு வாள்வெட்டு குழு ஒன்று வருகிறது, பார்த்துக்கொள் என்று கூறிவிட்டு தொடர்பை துண்டித்துள்ளார். அச்சுறுத்தல் விடுத்து சுமார் பத்து நிமிடத்தில் கொட்டடி பகுதிக்கு மோட்டார் சைக்கிள்களில் வருகை தந்து வாள்வெட்டு குழு அங்கிருந்தவர்களை துரத்தி துரத்தி வாள்களால் சரமாரியாக வெட்டியுள்ளனர். இத்தாக்குதலில் தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளரின் சகோதரன் உட்பட இருவர் வாள்வெட்டுக்கு இலக்காகி பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பருத்தித்துறை கொட்டடி பகுதியைச் சேர்ந்த ஜெயதீபன், கண்ணன், விஜயராசா, செந்தூரன் ஆகிய இருவரும் தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு கடத்தொழில் அமைச்சர் இ சந்திரசேகர் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரன் ஆகியோர் விஜயம் மேற்கொண்டு விடயங்களை ஆராய்ந்த பின்னர் பருத்தித்துறை போலீஸ் நிலையம் சென்று பொறுப்பதிகாரியுடன் இது தொடர்பில் கலந்துரையாடியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ள போலீசார் தாக்குதல்தாரிகளை கைது செய்வதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்துள்ளனர்.
நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் கடந்த வருடம் இருபத்தி நான்காயிரத்து எழுநூற்றி அறுபத்தி ஒரு சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டிருந்ததாக சபையின் தலைவர் கேமந்த சமரகோன் தெரிவித்துள்ளார்.
அந்த சுற்றி வளைப்புகள் தொடர்பில் இருபத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று வழக்குகள் தொடரப்பட்டிருந்ததாக அவர் தெரிவித்துள்ளார். அவற்றுள் நிறைவுறுத்தப்பட்ட வழக்குகளுக்காக நீதிவான் நீதிமன்றங்களினால் இருநூற்றி ஏழு மில்லியன் ரூபாய் அபராதமாக விதிக்கப்பட்டிருந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது வழக்கு தொடரப்படாத சுற்றி வளைப்புகளுக்காக விரைவில் வழக்கு தொடர நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
வடமாகாண வேலையில்லாத பட்டதாரிகள் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் அனைத்து பட்டதாரிகளுக்கும் பாரபட்சமின்றி தொழிலை வழங்கு என்னும் கருப்பொருளிலான கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று யாழில் முன்னெடுக்கப்பட்டது.
யாழ்ப்பாணம் வீரசிங்கம் மண்டபத்திற்கு முன்பாக உள்ள தமிழராட்சி மாநாட்டு படுகொலை நினைவு தூபிக்கு முன்பாக இன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் தமிழ்தாய் வாழ்த்துடன் ஆரம்பமான இப்போராட்டத்தில் பட்டமளிப்பு அங்கிகளை அடையாளமாக அணிந்து வடமாகாண வேலையில்லா பட்டதாரிகள் கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர். பட்டதாரிகளுக்கும் பாரபட்சமின்றி தொழிலை வழங்கு, பட்டதாரிகளின் கனவுகளுக்கு அரசு உயிர் கொடுக்குமா, பல வருட கனவு நிறைவேறுமா, பட்டம் வீட்டில் பட்டதாரிகள் தெருவில் எனும் வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு பட்டதாரி அங்கிகளை அணிந்தவாறு போராட்டத்தை முன்னெடுத்தனர். குறித்த கவனஈர்ப்பு போராட்டத்தின் நிறைவில் பட்டதாரி அங்கிகளை அணிந்தவாறு யாழ் நகர பகுதிக்கு பேரணியாக குப்பை வண்டில் மற்றும் விளக்குமாறுகளை ஏந்தியவாறு வீதிகளை துப்புரவு செய்யும் நூதனமான முறையில் போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது கைக்குழந்தையோடும் வேலையில்லா பட்டதாரிகளாக இருக்கும் தாய்மார்களும் இப்போராட்டத்தில் இணைந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
நாங்கள் வடக்கு மாநிலத்தில் உள்ள அஞ்சு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து இன்றைக்கு இவ்வளவு பிள்ளைகள் வந்து நிற்கிறோம். அதுக்கு காரணம் வேலை பசி. எங்களுக்கு இப்போ கடந்த கால அரசாங்கத்தின் கடைசி கட்ட நிமிடங்கள்ல மூவாயிரம் வேகன்சி யாழ் மாவட்ட சாரி வடக்கு மாநிலத்தில் ஃபில் பண்றதுக்காக அப்ரூவல் காணப்பட்ட வேளையில அந்த அப்ரூவல் இப்போ எங்க போய்விட்டது? மாறினது அரசாங்கம் தானே தவிர அந்த வேகன்சி சேஞ்ச் ஆகல. அதே வேகன்சி இருக்கும் என்று சொன்னால் அது ஏன் இப்போ ஃபில் பண்ண இல்லாத சுச்சுவேஷன்ல இருக்குது? வரப்பு உயரத்தான் நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடியுயரும், குடியுயர கோணி உயரும். நாங்கள் வரப்பில் நிற்கிறோம். எங்கட வரப்பை உயர்த்தினா தான் நீர் உயரும். அதை அதே நாங்கள் கடைசி கட்ட இதுலேருந்து ஆரம்ப கட்டத்திலேருந்து வளர்ச்சி காணாத நாடு வந்து எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் வளர்ச்சியை எட்டாதுன்றது எங்களுடைய ஒரு எண்ணமாக காணப்படுது. இந்த இடத்துல நாங்கள் உள்வாரி வெளிவாரி வெளிநாடு பட்டப்படிப்புன்ற எல்லாத்தையும் தாண்டி அனைவருமே யூஜிசி அப்ரூவலோட இருக்கிற பட்டதாரிகள் தான். இதுல எல்லா சப்ஜெக்டிலையும் இருக்கிறோம். எங்களுக்கு வட மாநிலத்தில் குறிப்பாக வர்றது வந்து மூவா நாடு முழுக்க மூவாயிரம் சாரி முப்பதாயிரம் ஆசிரியர் நியமனம் வழங்குவதற்கு வழங்கப்பட போகின்றது என்றதுக்காக அண்மை காலங்களில் செய்தி பரவி வருகின்றது. ஆனால் வடக்கு மாகாணத்தில் அந்த முப்பதாயிரத்தில் அஞ்சு மாவட்டத்துக்கும் பொதுவாக எத்தனை வரும்? அதுதான் எங்களுடைய முதலாவது கேள்வி. ஐந்து மாவட்டத்துக்கும் குறைந்தது ஐயாயிரம் பேருமாக இருப்பேன். இந்த மாவட்டத்தில் உள்ள வேலையில்லா பிரச்சனை, வேலையில்லா பட்டதாரி என்ற பெயரே அழிஞ்சு விட்டுடும். ஆனால் எங்களை கடந்த காலங்களில் ஒரு அஞ்சூறுக்கும் குறைவான கார்டர் லிஸ்ட் தான் ஃபில்லப் பண்ணப்படுகின்றது. எங்களுக்கு நியாயமான தீர்வு வேணும், அதுவும் நிரந்தர தீர்வு வேணும்.
மன்னாரிலிருந்து பாலத்தை கடக்கும் பகுதிகளில் வரும் வாகனங்களை சோதனை செய்யும் நடவடிக்கையில் போலீசார் மற்றும் ராணுவம் ஈடுபட்டு வருகின்றனர்.
அத்துடன் மன்னாரில் கடும் பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மன்னார் நீதவான் நீதிமன்றத்திற்கு முன்பாக இன்றைய தினம் காலை இடம்பெற்று துப்பாக்கிச் சூட்டில் இருவர் உயிரிழந்ததுடன் மேலும் இருவர் படுகாயம் அடைந்துள்ள நிலையில் சந்தேக நபரை கைது செய்யும் நோக்கில் இச்சோதனை நடவடிக்கை இடம்பெற்று வருகின்றது. வழக்கொன்றிற்காக நீதிமன்றத்திற்கு வருகை தந்தவர்களை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது மூன்று ஆண்கள் மற்றும் ஒரு பெண் உள்ளிட்ட நால்வர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இதன்போது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் படுகாயமடைந்த இரு ஆண்கள் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் மன்னார் நொச்சிக்குளம் கிராமத்தை சேர்ந்த அறுபத்தொரு வயதுடைய சவேரியன் அருள் மற்றும் நாற்பத்தி இரண்டு வயதுடைய செல்வகுமார் ஜூட் என தெரிய வந்துள்ளது. மோட்டார் சைக்கிள்களில் வந்தவர் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுவிட்டு தப்பி சென்றதாக தெரிய வருகின்றது. மேலதிக விசாரணைகளை மன்னார் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
அம்பாறை டி எஸ் சேனநாயக்க நீர்த்தேக்கத்தின் ஒரு வான்கதவு கடந்த செவ்வாய்க்கிழமை திறந்துவிடப்பட்ட நிலையிலும் இடைவிடாத மழை வீழ்ச்சி காரணமாக வேளாண்மை செய்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இன்று அம்பாறை மாவட்டத்தில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுவதுடன் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்து வருவதுடன் சில இடங்களில் வெள்ள நீர் தேங்கி காணப்படுகிறது. இந்த மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை காரணமாக தாழ்நிலங்களும் வயல் நிலங்களும் வெள்ளத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. சம்மாந்துறை மற்றும் நாவிதனவெளி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட சவளக்கடை கபநல சேவை நிலையத்திற்குட்பட்டு செய்கை பண்ணப்பட்டுள்ள பெரும்போக வேளாண்மை செய்கையில் இரண்டாயிரம் ஏக்கருக்கும் அதிகமான செய்கை பண்ணப்பட்டுள்ளன. சவளக்கடை, அன்னமலை, வேப்பையடி, ஐந்தாம் கொலனி போன்ற பல்வேறு பகுதிகளில் காணப்படும் வயல் நிலங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்த பகுதி விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். அதிகரித்த மழை வீழ்ச்சி காரணமாக சில குளங்களின் வான் கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதனால் வேளாண்மை செய்கை பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தற்போது வேளாண்மை எழுபது நாட்கள் பயிராக காணப்படுவதனால் குடலை பருவத்திலிருந்து கதிர் பருவத்திற்கு மாறும் இந்த வேளையில் இவ்வாறு குளங்களில் இருந்து நீர் திறந்துவிடப்பட்டுள்ளதனால் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்படுவதாக தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் கடந்த வருடம் ஏற்பட்ட வெள்ளத்தினால் தாம் பாதிக்கப்பட்டு மீண்டெழ முடியாத நிலையில் இருக்கும் வேளையில் இந்த வருட ஆரம்பத்திலேயே அடுத்த வெள்ளமும் தம்மை அதிகம் பாதித்துள்ளதாக விவசாயிகள் கவலை வெளியிடுகின்றனர்.
இந்த நிலையில் மல்வத்து கோயா ஆற்றுப்படுக்கைக்கான வெள்ள அபாய எச்சரிக்கை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு நீடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த அறிவிப்பு நாளை பிற்பகல் ஒரு மணி வரை அமுலில் இருக்கும் எனவும் நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அந்த பகுதியில் வசிக்கும் மக்களும் குறுக்கு வீதிகளில் பயணிப்பவர்களும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு நீர்ப்பாசன திணைக்களம் மக்களை அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை பெய்து வரும் மழை காரணமாக மூதூர்கட்டை பரிச்சான இறால் பாலத்திற்கு மேலால் இன்று காலையிலிருந்து வெள்ள நீர் பரவ ஆரம்பித்துள்ளது. தற்போது ஒரு அடிக்கு மேல் வெள்ள நீர் பாய்ந்து செல்வதோடு மழை அதிகரிக்கின்ற போது இறால் பாலத்தின் மேலால் பாய்ந்து செல்லும் நீரின் அளவும் அதிகரிக்கக்கூடும் என தெரிவிக்கப்படுகிறது. மலையக தொடருந்து சேவையை இலக்கு வைத்து இணையதள பயணச்சீட்டு முன்பதிவில் மோசடி ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நெடுஞ்சாலைகள் பிரதியமைச்சர் மருத்துவர் பிரசன்ன குணசேன இந்த விடயம் குறித்து நேற்று நடைபெற்ற கண்டி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். அவர் தொடர்ந்தும் கருத்து வெளியிடுகையில் மலையக தொடருந்து சேவையின் கொழும்பு இல்ல புகையிரத நிலையங்களுக்கான இணையதள முன்பதிவு தொடங்கியவுடன் பல்வேறு நபர்கள் மற்றும் போக்குவரத்து முகவர்கள் நாற்பத்தி இரண்டு செகண்ட்களுக்குள்ள முழு பயணச்சீட்டுகளையும் முன்பதிவு செய்து விடுகின்றனர். அவ்வாறு முன்பதிவு செய்யப்படும் பயணச்சீட்டுகள் பின்னர் கூடுதல் விலைக்கு விற்பனை செய்யப்படுகின்றன. இவ்வாறான மோசடிகளால் நாட்டின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படும். எனவே இது தொடர்பில் கவனம் செலுத்தி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என கோரிக்கை வைத்தார். எனினும் இந்த விடயம் குறித்து குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதற்கு பதில் முறைப்பாடொன்றை அளித்தால் மாத்திரமே அது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொள்ள முடியும் என கண்டி சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் அனுருத்த பண்டாரநாயக்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்சவை இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யா சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பு நேற்றைய தினம் கொழும்பில் நடைபெற்றது. இதன்போது இரு நாடுகளுக்கும் இடையே பல ஆண்டுகளாக நிலவும் வலுவான உறவு குறித்தும் இந்தியா மற்றும் இலங்கைக்கு இடையில் நடைபெற்று வரும் அபிவிருத்தி திட்டங்கள், முதலீடுகள், இலங்கையின் பொருளாதார மறுமலர்ச்சி உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்து இந்த சந்திப்பின் போது கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் போலீஸ் நிலையங்களுக்கு கெப்ரக வாகனங்களை வழங்குவது தொடர்பாக இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இதற்காக இந்திய அரசாங்கத்தின் மானிய உதவியுடன் முன்னூறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்கான ஒப்பந்தத்தில் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யா மற்றும் பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சகத்தின் செயலாளர் D W R P Seneviratne ஆகியோர் கையெழுத்திட்டு பரிமாறிக்கொண்டனர். இந்த திட்டத்தின் கீழ் இலங்கையின் வடக்கு மாகாணத்தில் உள்ள போலீஸ் நிலையங்களுக்கு குறைந்தது எண்பது ஹெப்ரக வாகனங்கள், உதிரி பாகங்கள் மற்றும் துணைக்கருவிகள் வழங்கப்பட உள்ளன. இது பொதுமக்களின் பாதுகாப்பை மேம்படுத்துதல் மற்றும் சட்டம் ஒழுங்கை பராமரித்தல் தொடர்பான இலங்கை போலீசின் முக்கிய தேவையை நிவர்த்தி செய்யும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் பகுதியில் நேற்று கரையொதுங்கிய மர்ம வீட்டில் இருந்த பதினெட்டு புத்தர் சிலைகளை போலீசார் மீட்டு போலீஸ் நிலையம் கொண்டு சென்றனர்.
அண்மை காலமாக கடல் நிலையில் மாற்றங்களினால் கடல் சீற்றங்கள், சூறாவளி, புயல், நிலநடுக்கம் போன்றவை பல தென்கிழக்கு ஆசியா நாடுகளில் ஏற்பட்டது. அதன்போது Myanmar, Taiwan, Thailand, Malaysia, India போன்ற நாடுகளில் இருந்து இந்த மர்ம வீடு வந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. குறித்த வீட்டில் பௌத்த சமயத்தினை தாங்கிய பல மரபு அம்சங்கள் காணப்பட்டுள்ளன. இந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு சென்ற மருதங்கேணி போலீசார் அதில் காணப்பட்ட பதினெட்டு புத்தர் சிலைகளையும் செப்பேடுகளையும் மீட்டுள்ளனர். மீட்கப்பட்ட சிலைகள் உட்பட பொருட்கள் தற்பொழுது மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்லடி கலைமகள் வீதியில் உள்ள பூட்டப்பட்டிருந்த வீடொன்றிலிருந்து நேற்று ஆணொருவரின் சடலம் அழுகிய நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து இந்த சடலம் பொது சுகாதார பரிசோதகர் ஒருவருடையதென அடையாளம் காணப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். கல்லடியைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதான ஏறாவூர் மிச் நகர் பொது சுகாதார பரிசோதகராக கடமையாற்றியவரை உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த சடலம் போலீசாரின் பாதுகாப்பின் கீழ் அப்பகுதியிலேயே வைக்கப்பட்டுள்ளது. பூட்டப்பட்ட வீட்டிலிருந்து துர்நாற்றம் வீசியதை உணர்ந்த அயலவர்கள் போலீசாருக்கு அறிவித்ததை அடுத்து ஸ்தலத்துக்கு விரைந்த போலீசார் சொகோ தடயவியல் போலீசார், காத்தான்குடி போலீசார் தீவிர விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். முன்னாள் அமைச்சர் விஜித் விஜயமுனி சொய்சா பயன்படுத்தும் வாகனம் தொடர்பில் பாணந்துறை வலான மோசடி தடுப்பு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். குறித்த வாகனம் உதிரி பாகங்களை கொண்டு சட்டவிரோதமாக பொருத்தப்பட்டதொரு வாகனம் என சந்தேகம் எழுந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் நேற்றைய தினம் விஜித் விஜயமுனி சொய்சாவிடம் விசாரணை நடத்தி வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. எனினும் விசாரணையின் இடையில் அவர் திடீரென்று சுகையினமுற்ற நிலையில் விசாரணைக்காக வேறொரு நாளில் வருகை தருமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வலான மோசடி தடுப்பு போலீசார் மேற்கொண்டுள்ளனர். இரணைமடு நீர்த்தேக்கம் நீர்ப்பாசனத்துக்காக திறந்துவிடப்பட்டு நூற்றி ஐந்து ஆண்டு நிறைவையொட்டி நன்றி செலுத்தும் பொங்கல் விழா இன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த நிகழ்வு இன்று காலை இரணைமடு விவசாய சம்மேளனத்தின் செயலாளர் முத்து சிவமோகன் தலைமையில் கனகாம்பிகை அம்மன் ஆலயம் ஒன்றில் இடம்பெற்றது. நிகழ்வில் கிளிநொச்சி மாவட்ட அரசு அதிபர் எஸ் முரளிதரன், நீர்ப்பாசன பொறியியலாளர்கள், விவசாய திணைக்களம் சார் அதிகாரிகள், உத்தியோகத்தர்கள், விவசாய பீட மாணவர்கள், விவசாயிகள் என பலரும் கலந்து கொண்டனர். சமய நிகழ்வுகளை தொடர்ந்து பிரதான பொங்கல் பானைகளை வைக்கப்பட்டதை தொடர்ந்து பொங்கல் நிகழ்வு இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.